NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம அக்டோபர் மாத ப பொது பலன்களை பார்ப்போம். இது வந்து எல்லாருக்கும் உண்டான பொது பலன்கள் தான். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா கீழே என்னோடய நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணி உங்களோட துல்லியமான பலன்களை வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து கிரக நிலையை வந்து நம்ம பார்ப்போம். அதாவது இப்போ வந்து ரிஷபத் ரிஷபத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறாரு, செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கிறாரு, சூரியன் புதன் கேது இவங்க மூணு பேரும் கன்னியில் இருக்கிறாங்க, சுக்கிரன் வந்து துலாத்தில் இருக்கிறாங்க, சனி பகவான் வந்து கும்பத்தில், ராகு வந்து மீனத்தில் இருக்கிறாங்க. இவர் வந்து சூரியன் வந்து பதினேழாம் தேதி அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் கன்னியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பதினேழாம் தேதிக்கு மேலே துலாமில் நீச்சம் அடைவார் சூரியன். சரியா? அதை தான் வந்து அந்த சூரியன் வந்து நீச்சம் அடைகிற காலத்தை தான் நம்ம வந்து ஐப்பசி ஐப்பசி தீபாவளி அப்படின்னு நம்ம வந்து கொண்டாடுறோம். ஐப்பசி அமாவாசையை தான் நம்ம வந்து தீபாவளின்னு கொண்டாடுறோம். அப்புறம் வந்து செவ்வாய் செவ்வாய் அக்டோபர் இருபது வரைக்கும் அக்டோபர் இருபது வரைக்கும் மி மிதுனத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் பத்து நாள் இந்த மாதத்தில் பத்து நாள் கடகத்துக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் புதன் புதன் வந்து அக்டோபர் பத்து நாள் அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் கன்னியில் இருப்பார். அதுக்கப்புறம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே துலாமுக்கு வந்துடுவார். சரியா? சுக்கிரன் வந்து அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் துலாமில் இருப்பார். அதுக்கப்புறம் விருச்சகத்துக்கு மாறிடுவார். ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ ரிஷ ரிஷபராசி உங்கள் ராசிநாதன் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தனவரவு கொஞ்சம் வந்து ஏற்கனவே வந்துட்டு இருந்ததில் கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்குற வாக்கு கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனம். இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. இன்னும் ஒரு அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து அங்கே தான் இருப்பார். அதனால் இருபது தேதி அக்டோபர் இருபது தேதிக்கு மேலே வந்து அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதனால் வாக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி உங்கள் மூணாம் இடம் வந்து நல்லாவே இயல்பாக இருக்குது. இதனால் என்ன, இளைய சகோதரன் இளைய சகோதரனால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். அதே மாதிரி உங்கள் நாலாம் இடம் நாலாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து தாய் சம்பந்தமாக தாய் தாய் வீடு வாகனம்னு சொல்லுவோம், நாலாம் இடம் கல்வி. அதே மாதிரி தாயோட அணு உடல்நிலையில் கொஞ்சம் வந்து அக்கறை அக்கறை எடுத்துக்கொள்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அதே மாதிரி வீடு வாகனம்னா இந்த காலகட்டத்தில் இன்னொரு அஞ்சு மாதங்கள் கழித்து வந்து நீங்கள் பிளான் பண்ணுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்குது. உச்ச புதன் வேறு இருக்கிறாரு. புதன் வந்து அங்கே அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. அது வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குழந்தைகள்னால உங்களுக்கு வந்து கௌரவங்கள் வந்து வந்து சேரும். குலதெய்வ அருள்லாம் இந்த சமயத்தில் நல்லாவே கிடைக்குங்க. குலதெய்வ வழிபாடு இந்த தடவை இந்த சமயத்தில் பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு வந்து உகந்ததாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால வேலைகள் சம்மந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகக்கூடிய அற்புதமான தருணங்கள் தான். இப்போ அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் அப்படி அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். அதாவது உங்கள் ராசியை பார்ப்பார். இதனால் என்னென்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள்லாம் வந்து நல்லாவே இருக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் குருவோட பார்வையும் கிடைக்கும். ஆனால் சனியோட பா சனியோட பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஆனாலும் குருவோட பார்வையும் சுக்கிரனோட இருப்புனால அதெல்லாம் வந்து சரியாகக்கூடிய தன்மைகள் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களோட எட்டாம் இடம், எட்டாம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வை இருக்குது. அதனால் வந்து அதாவது தடைகள், எட்டாம் இடம்னாலே தடை தாமதம்னு சொல்லுவோம். அதனால் வந்து ரிஷபராசிக்காரங்க இப்போ வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த செவ்வாய் வந்து அக்டோபர் இருபது தே இருபது தேதி வரைக்கும் அங்கே இருப்பார். இருபது தேதிக்கு மேலே வந்து அந்த தடை தாமதங்கள்லாம் உங்களுக்கு தீரக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக அமையும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். உங்களுக்கு தந்தை சொத்து ஏதாவது வரணும், கோர்ட்டு கேஸு போட்டிருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான தருணங்கள் தான். அதே மாதிரி உங்களோட ப பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு ரெண்டு வருஷமாகவே தொழில் கொஞ்சம் டல்லாக தான் போய்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. இன்னும் ஒரு ஐந்து மாதங்கள் பிற்பாடு தான் உங்களுக்கு தொழில் வந்து நல்லா போகக்கூடிய அற்புதமான தருணங்களாக இருக்கும். அதே மாதிரி பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு. என்னதான் டல்லாக போனாலும் உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வந்து சேரும். ஏன்னா ராகு வந்து சனி செவ்வாய் தொடர்பு இல்லாமல் குரு வீட்டில் இருக்கிறதுனால அவர் வந்து அதுவும் உச்ச புதனோட பார்வையில் வேறு இருக்கிறார். அதனால லாபங்கள் ஒன்றும் குறையிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. தொழில் தான் கொஞ்சம் மந்தமாக போகும். அதே மாதிரி உங்களோட பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல வந்து அயன சயன போகஸ்தானம், ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாடு அதெல்லாம் சொல்லுவோம். அதனால் வெளிநா அதாவது ஏற்றுமதி இறக்க இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்த இரு பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் ஒரு நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். அதே மாதிரி வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக, அதாவது சுக்கிரன் பதிமூணாம் தேதி வரைக்கும், அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களோட பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி பெரியவங்க வந்து ஆன்மீக சுற்றுலா போய் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்த பெரியவங்களுக்கெல்லாம் இந்த இந்த சமயம் வந்து நல்ல ஒரு தருணமாக அமையுங்க. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள்.